Dalit Sena இயக்கம் மற்றும் லோக் ஜனசக்தி கட்சியின் நிறுவன தலைவர் மறைந்த மத்திய அமைச்சர் ராம் விலாஸ் பஸ்வான் அவர்களின் 78வது பிறந்தநாள் விழா பல்லாவரத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பல்லாவரத்தில் தலித் சேனா இயக்கம் மற்றும் லோக் ஜனசக்தி கட்சியின் நிறுவன தலைவர் மறைந்த மத்திய அமைச்சர் ராம் விலாஸ் பஸ்வான் அவர்களின் 78வது பிறந்தநாள் விழா பல்லாவரத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. லோக் ஜனசக்தி கட்சியின் மாநில துணைத் தலைவர் சத்தியசீலன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் லோக் ஜனசக்தி கட்சியின் மாநில தலைவர் ச. வித்யாதரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பின்னர் மறைந்த மத்திய அமைச்சர் ராம்விலாஸ் பஸ்வான் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பின்னர் ஏழை எளிய மக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினார். பின்னர் அதனைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவை வழங்கி சிறப்பித்தனர். உடன் இந்நிகழ்ச்சியில் லோக் ஜனசக்தி கட்சியின் மாநில செயலாளர் ஜெயபிரகாஷ், மாநில பொருளாளர் வெங்கடேசன், IT wing Vijay மற்றும் மாநில பொதுச் செயலாளர் பிரபாகர், புரசை லோகநாதன், சதீஷ், மாநில துணைத் தலைவர் இந்தியன், மாநில தலைவர் போஸ்டல் ஏழுமலை, தலித் சேனா மாநில பொதுச் செயலாளர் எட்வர்ட் சாம்ராஜ் சிங் மற்றும் சாஸ்திரி மற்றும் ராஜ் முத்துக்குமார், லோகேஸ்வரன், மணி, கதிரவன், சீனிவாசன், சரவணன், சங்கர் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Chirag Paswan ji, Chirag Paswan ji, Chirag Paswan ji, Vidyadharan ji,
மாநில தலைவர் வித்யாதரன் ஜி, மாநில தலைவர் வித்யாதரன் ஜி,
லோக் ஜனசக்தியின் புகழ், லோக் ஜனசக்தியின் புகழ்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
தலித் சேனா ராம்விலாஸ் பாஸ்வான், தலித் சேனா ராம்விலாஸ் தமிழ்நாடு,
வித்யாதரன் ஜி ஜிந்தாபாத்.
தலித் சேனா ராம்விலாஸ் ஜி தமிழ்நாடு. லோக் ஜனசக்தி லோக் ஜனசக்தி லோக் ஜனசக்தி
வாழ்க! வாழ்க! வாழ்க!
ஜனசக்தி ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத்.
புகழ் ஹரிஜன புகழ். இன்றைக்கு இந்த கைத்தட்டு, கைத்தட்டு.
அப்படியே அப்படியே இந்த பக்கம், இந்த பக்கம் இப்படி வாமா, இந்த சைடு வாமா, பின்னாடி வாமா.
வாங்க, வாங்க, மெதுவா. மெதுவா, மெதுவா.
ஆ வாங்க. சத்யசீலன் சார் இங்கே பாருங்க. சார் இங்கே பாருங்க.
ஆமா ஆமா ஆமா.
அம்மா கொஞ்சம் இருங்கம்மா. அம்மா இருண்ணா ஒரு நிமிஷம் இருண்ணா. அப்படி வாண்ணா, அந்த சைடு வாண்ணா.
சமூக நீதி காவலர், ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்களின் பாதுகாவலன், எங்களுடைய நிறுவன தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களுடைய பிறந்த நாள் இந்த பல்லாவரம் பகுதியில் எங்களுடைய துணைத் தலைவர் சத்தியசீலன் ஏற்பாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு புடவை அளித்தலும் ஏழை எளிய மக்களுக்கு உணவு அளித்தலும் நிகழ்ச்சி இன்றைக்கு சிறப்பாக நடந்தேறி இருக்கிறது. தேசிய தலைவர் சிராக் பாஸ்வான் அவர்கள் நிறுவன தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வானுடைய வழியில் இன்றைக்கு மாபெரும் தலைவராக, மாபெரும் ஒரு புரட்சியாளராக இந்திய அரசியல் வானில் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் காட்டிய வழியில் லோக் ஜனசக்தி கட்சி தமிழ்நாடு பயணிக்கிறது.
நிறுவன தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வானால் உருவாக்கப்பட்ட தலித் சேனா இயக்கமானது மறுபடியும் புத்துணர்வு பெற்று புதிய நிர்வாகிகளுடன் இயங்கவிருக்கிறது என்பதையும் இந்த தருணத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக கூறிக்கொள்கிறோம்.
எங்களுடைய மாநில தலைவர் அவர்களுக்கும் என்னுடன் இருக்கின்ற தலைவரோடு வந்திருக்கின்ற மாநில நிர்வாகிகளுக்கும் அணி தலைவர்களுக்கும் என்னோடு செயல்படுகின்ற ஜெயபிரகாஷ், வெங்கடேஷ், விஜய் மற்றும் சாஸ்திரி மற்றும் நம்முடைய ராஜ் டிசைனர் அவர் தான் நமக்கெல்லாம் ஒத்துழைத்து தராங்க. இந்த புடவைகளுக்கெல்லாம் ஏற்பாடு செய்தவர் நம்முடைய விஜய், என்னுடைய மரும பிள்ளை, அவரும் ஜெயபிரகாஷ் மற்றும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இருப்பதால் நாங்கள் இந்த அளவுக்கு நிகழ்ச்சியை நன்றாக பண்ணோம். நாங்கள் சேர்ந்திருக்கின்ற ஒரு பெரிய தலைவர், மகத்தானவர் அண்ணல் அம்பேத்கரை அவரோடு பேசி அவர்களோடு பழகிய பெரியவர் ஐயா சந்திரகேசன் அவர்களோடு நான் அவரை ஏற்றுக்கொண்டு அவர்களோடு இத்தனை ஆண்டுகாலம் நாங்கள் பணியாற்றி வருகிறோம். இந்தியாவிலேயே ஒரு தங்க மெடலை பெற்ற ஒரு பெரிய ஒரு ரேலியில் கலந்து கொண்டு அம்பேத்கர் ஸ்டேடியத்தில் நாங்கள் ஒரு விருதெல்லாம் பெற்றிருக்கோம். ஐயா பாஸ்வானை எங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தி அவர் காட்டிய வழி 1977 ஆரம்பிக்கப்பட்ட அந்த தலித் சேனா அதை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக ஐயா பெரியவர் சந்திரகேசன் அவர்களால் இது நாங்கள் தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டுக்கொண்டதனால் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. நான் மாநிலத்தில் <clears throat> துணைத் தலைவராக இருந்தாலும் கூட இரண்டையும் ஒரு வண்டிக்கு ரெண்டு சக்கரம் தேவைன்ற மாதிரி அதை நாங்கள் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வச்சு நாங்கள் ஒரு சமுதாய அமைப்பையும் அரசியல் கட்சியும் ஒன்றா நாங்கள் பாவனிக்கலாம் என்று முயற்சியில் இருக்கிறோம். ஏன்னா ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்கள் தான் தலித் சேனான் சார்பாக தமிழ்நாட்டில் அல்ல, அனைத்து இந்தியாவில் உள்ள ஆந்திராவும் கர்நாடகாவும் பீகார் மட்டும் இல்லை, வெஸ்ட் பெங்கால்லையும் சரி, எல்லா இடத்துங்களையும் உத்தரப்பிரதேசத்துலையும் அனைத்து பிரச்சனைகள் எங்கே நடக்குதோ துணிச்சலாக அங்கே சென்று எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைத்து வந்த ஒரே ஒரு முதல் ஒரு அதிகாரி யாருனாக்கா கிண்ண சாதனை படைத்த ராம்விலாஸ் பாஸ்வான்ஜி மட்டும்தான். அவரால் தான் பண்ண முடியும். இங்கே கூட எத்தனையோ தலித் எம்எல்ஏ இருக்காங்க, எம்பிங்க இருக்காங்க, இதுவரை எந்த காரியத்தையும் அவங்களால செய்ய முடியல. சிறுமி குழந்தை தண்ணி எடுத்ததை கூட வாத்தியார் அடிச்சு கண்ணு போயிடுச்சு, அதை பாராளுமன்றத்தை ஒழிச்சார். அது மட்டும் இல்லை, பரமக்குடி இஷ்யூவில் 8 பேர் சுட்டு கொன்னாங்க, சாலை மாலை போடக்கூடாது, அதுக்கும் பாஸ்வான்ஜி தான் கூப்பிட்டு வந்தார் எங்களுடைய மாநில தலைவர். பரமக்குடி நாங்கள் வந்து சோம்நாத்தில் இருந்தோம், எங்களுக்கு அங்கே செய்தி வந்த கேடர் கேம்பை முடிச்சுட்டு வந்து ஐயாவோட கூட்டிகிட்டு வந்து நாங்கள் போய் எல்லாரையும் மாலை போடணும், எங்கெங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்களோ எல்லாரையும் பார்த்த தலைவர். சுண்டூர் பிரச்சனை 8 பேரை வெட்டி போட்டாங்க, அதுக்கும் எங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க தலைவர் ஐயா சந்திரகேசன் அவர்களோட. அவர் வந்து சாதாரண பெரிய சந்திரகேசன், அவருடைய அப்பா வந்து பெரியசாமி, அந்த காலத்தையே பௌத்தத்தை தழுவினாங்க, அந்த வழியில் இவங்க வந்தாங்க. தமிழ்நாட்டில் வந்து தலித் என்ற வார்த்தையை இந்த விதைச்சதே அவங்க தான். இப்போ வந்து தலித் தலைவர் சொல்லிக்கிறாங்க பாருங்கள், அவங்களாம் தலித் தலைவர்களே இல்லை. எங்களுக்கு தலைவர் என்னன்னா பாஸ்வான் வழி வந்த ஐயா சந்திரகேசன், அவர் வழி வந்த நாங்கள் தான் இன்றைக்கி எல்லா போகிற நியாயமாக இருக்கிறோம். கட்டிங்கு ஸ்வீட் பாக்ஸுக்காகலாம் நாங்கள் இதுவரை எந்த பிரச்சனைக்கும் போனதே கிடையாது. எனவே இந்த கட்சியையும் எங்களுடைய அமைப்பையும் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் இருவரும் நன்றாக பயணித்து போவோம். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்புக்கெல்லாம் தேவை என்பதை கேட்டுக்கிறேன்.
என்ன அமைச்சர் பதவி?
எங்கள் மாவட்ட தலைவர் கூட வந்து சொல்ல எங்களுடைய பொதுச் செயலர் வந்திருக்காங்க பிரபாகர் அவர்கள்.
இப்போ என்ன தலைவருக்கு அமைச்சர் பதவி, என்ன அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க?
அவரும் ஆமாம், இப்போ வந்து சிராக் பாஸ்வான் அவர்கள் சார் வாங்க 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 செயலாளர் இருக்கிற நன்றி உரை சொல்லுவார் பிரபாகர் அவர்கள்.
உணவு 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 பதப்படுத்துதல் துறை.
ரெண்டு.
நிறுவன தலைவர் மறைந்த திரு ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களின் பிறந்த நாள் அன்று மிக சிறப்பாக எங்களுடைய துணைத் தலைவர் திரு சத்யசீலன் அவர்கள் இந்த பல்லாவரத்திலே அருமையான ஏற்பாடுகள் செய்து அன்னதானம் செய்து படத்திறப்பு விழா, கொடியேற்றம், எல்லா கட்சி பணிகளிலும் ஈடுபட்டு மிகவும் சிறப்பாக செய்துள்ளார். அவருக்கு எனது தலைமையகத்தின் சார்பாக, மாநில தலைவரின் சார்பாக எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.